anbale azhagana veedu.
ம், அப்பா கிட்ட கணக்கு காட்டலன்னா இப்படி நல்லா அசந்து தூங்குறாங்களே.
என்னையா சண்முகா?
இல்லம்மா, அப்பா கிட்ட இந்த மாசம் ஃபுல்லா வந்த லாப கணக்கு காட்டலான்னு வந்தேன். நல்லா அசந்து தூங்குறாங்க.
ஆமாயா, நல்லா அசந்து தூங்குறாங்க. உசுப்பாத, அவர் எந்திரிச்சதுக்கப்புறம் காட்டு.
ம், சரிம்மா. சரிம்மா, நான் சாப்பிட்டேன். அப்படி தோட்டத்துக்கு போறேன். அப்பா எந்திரிச்சாங்கன்னா இந்த கணக்கு காட்டுங்க.
சரியா கொடு. காத்தாடி ஓடாம இருக்கு, ஒருவேளை கரண்ட் இல்லையோ? பாவம், எம்பிட்டு அசதியா தூங்குறாங்க. இந்த வீட்டுக்கு மாடா உழைச்ச மனுஷன் இந்த நேரத்தில் போய் கரண்ட் போயிடுச்சே. என் புருஷன் காத்தாடி இல்லாமல் தூங்கிட்டு இருக்காங்களே. சரி, அந்த விசிறி எடுத்து வந்து விசிறி விடுவோம். என் புருஷன் நைட்டு பூரா அர்ஜுன் நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருந்தாங்க. மூணு பயல்களும் நம்ம கூட தான் இருக்காங்க. இந்த அர்ஜுன் பையன் மட்டும் நம்மளை விட்டு தூரமா இருக்கானேன்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக அழுதாக. நைட்டு பூரா தூக்கம் வராம இப்ப அசந்து தூங்குறாங்க. என்ன பண்றது, இந்த அர்ஜுன் பையனை நினைச்சா நமக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா நாட்டுக்காக சேவை செய்யணும்னா அவன் போய் தானே ஆகணும். தெரிஞ்சுதானே இந்த வேலையை நம்ம சேர்த்து விட்டோம்.
ஏட்டி வடிவு, என்னடி பண்றவ? எதுக்கு இப்ப கிடந்து விசிறிட்டு இருக்கவ? கை வலிக்க போகுது. ஓ,
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கை வலிக்காது, நீர் தூங்கும். வந்து பார்த்தேங்க காத்தாடி சுத்தல. சரி, என் புருஷன் காத்து இல்லாமல் தூங்கிட்டு இருக்காங்களேன்னு விசிறியில வீசிட்டு இருக்கேன். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு அதுல?
எனக்கு எதுக்கு டீ காத்து? ஜன்னல்ல தான் ஜிலு ஜிலுன்னு காத்து வருதுல.
எங்கிட்டுங்க, ஒரு மரம் கூட அசையவேணாங்குது. எனக்கு ஒன்றும் கையெல்லாம் வலிக்கலைங்க, நான் விசிறி விடுதேன், நீர் வாட்டு தூங்கும். சரியா?
ஏட்டி வடிவு, எம்புட்டு வயசாகியும் என் மேல இருக்கிற அன்பு உனக்கு கொஞ்சம் கூட குறையலட்டி. அந்த விசிறி சத்தை ஓரமா வை, வச்சுட்டு என் பக்கத்துல வந்து உட்காரு.
சரி சரி, நான் உட்காந்துக்கிட்டே வீசி விடுவேனா, நீர் வாட்டுக்கு தூங்குகிறான்.
சொன்னா கேட்க மாட்டியே நீ. ஆஹா ஆஹாஹா, என்னத்தே அந்த ஜன்னல்ல இருந்து ஜிலு ஜிலுன்னு காத்து வந்தாலும் என் பொண்டாட்டி கையால அந்த விசிறியை வச்சு வீசுற மாதிரி வருமா? இந்த நேரத்துல நான் சொர்க்கத்துக்கு போனா கூட சரிதே.
எந்த நேரத்தில் என்ன பேசுறீங்க? சொர்க்கத்துக்கு போவானா சொர்க்கத்துக்கு? புத்தி கேட்ட மனுஷன், பேசாம படுத்து தூங்குமியா.
சரிட்டி, கோச்சுக்கிடாத.
இன்னொரு முறை இப்படி பேசுனீங்க அம்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரிதா சரிதா, கோச்சுக்கிடாத.
உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம். நீ இன்னொரு பிறவி என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம். என் காது வரைக்கும் கம்பளி ஓற்றும் கருணை ஆனந்தம். சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம். கண்ணே உன் விழியா பிறர் கழுதா கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
எம்பிட்டு அசதியாக தூங்குறாங்க. அப்பாடி, ஒரு வழியாக காத்தாடி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. கரண்ட் வந்துருச்சு போல. சரி, இந்த மனுஷன் தூங்கட்டும், நம்ம போவோம்.
என்ன இந்த பெரியவர் ஒத்தையில கடந்து கஷ்டப்படுதாக?
ஏத்தா தாயி, சித்த வழி விடுத்தா, நான் அந்த பக்கமா போகணும்.
என்ன பெரியவரே நீங்கள் இப்படி ஒத்தையில கடந்து கஷ்டப்படுதீங்க? உதவிக்கு வேற யாராவது வச்சுக்கலாம்ல.
எங்கிட்டுமா உதவிக்கு ஆள வைக்க? வர காசு கைக்கும் வாய்க்குமே சரியா இருக்கு. இந்த தக்காளி பூரா என் தோட்டத்துல விளைஞ்சது. சரி, நம்ம கடையில வச்சு விற்போன்னு கொண்டு வந்துட்டு இருக்கேன். சித்த வழி விட்டேன்னா தாத்தா அந்த பக்கமா போய்க்கிருவேன்.
அட கொடுங்க பெரியவரே, நான் கொண்டு வரேன்.
உனக்கு ஏன் தா சிரமம், நானே கொண்டு போய்க்கிடுவேன்.
அட இதில் எனக்கு என்ன சிரமம் இருக்குது பெரியவரே, கொண்டாங்க, நான் உங்கள் கடை வரைக்கும் கொண்டு வரேன்.
சரித்தா, நீ மகராசியா இருப்ப. இந்தா.
சரி பெரியவரே, என் பின்னாடியே வாங்க.
ம் சரித்தா. பரவாயில்லையே, இந்த வாயாடிக்கு ஹெல்பிங் டெண்டன்சி கூட இருக்கா? இந்த பிள்ளை கங்கா நம்மளை ஒவ்வொரு நாளும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்காளே.
என்ன பெரியவரே, இதான் உங்கள் கடையா?
ஆமாத்தா, இதான் என் கடை. சரித்தா, குடு.
ம், பார்த்து பார்த்து. நான் வேணா உதவி பண்ணட்டுமா தாத்தா?
வேணாம் தா, வேணாம்.
ம்,
சரி, காய் ஏதாவது வாங்கிட்டு போறியா வீட்டுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பெரியவரே, காயெல்லாம் வாங்கிட்டேன்.
சரி சேத்த, போர் அடிக்குது, அந்த பிள்ளையை கூப்பிட்டு கொஞ்சம் வம்பு இழுப்போம். Excuse me miss Ganga. Hello வாயாடி.
என்னது வாயாடியா?
வாயாடி, இங்க வாமா.
அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன்.
அம்மாடி கங்கா, அவர்கள் நம்ம ஊருக்கு வந்து டிசிபி சாருமா, அவர்களை ஏன் திட்டுற?
ஏன் பெரியவரே, அவங்க என்னைய வாயாடின்னு கூப்பிட்டது உங்கள் காதில் விழுகலையோ? சும்மா சும்மா என்னை இப்படி தான் கூப்பிடுதாக. அவங்கள இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணாதான் எனக்கு ஆத்திரம் தீரும்.
என்ன வாயாடி பயங்கர கோவமா வருது? ஐயோ, இருக்கிற கோவத்தை பார்த்தா நம்மளை அடிச்சு வெளுத்துருவா போலயே.
என்ன போலீஸ்கார், திமிர் ஏறி போச்சோ? இன்னொரு வாட்டி என்னைய வாயாடி அது இதுன்னு சொன்னீங்க அம்பிட்டுதேன். நீங்கள் போலீஸ்காரவங்கன்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்ன பண்ணிருவீங்க?
வேணாம் போலீஸ்கார், என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க. ஏற்கனவே உங்கள் தம்பி என் தங்கச்சி செயினை எடுத்துகிட்டு போனதுக்கே பயங்கர கோவத்தில் இருக்கேன். திருப்பி நீங்களும் என்னை கோவப்படுத்தி வம்பு பண்ணாதீங்க, பேசாமல் போயிருங்க.
சரி சரி மிஸ் கங்கா, கோவப்படாதீங்க. உங்களை தெரியாம நான் வாயாடின்னு சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. அட மன்னிச்சுக்கோங்க கங்கா.
ம், இப்படி சிரிச்சா எம்பிட்டு அழகா இருக்கு உங்க முகத்துக்கு. அதை விட்டுப்புட்டு ஏன் எப்ப பார் உருன்னே இருக்கீங்க?
என்ன பண்ணுறது போலீஸ்கார், எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி தைரியமாக இருந்தால் தான் எந்த பயலும் சீண்ட மாட்டாங்க. எப்போ பாரு நம்ம சிறு சிறுன்னு இருந்தால் தான் எவனும் நம்ம பக்கத்துலேயே வரமாட்டாங்க.
ம், இன்ட்ரெஸ்டிங்.
அடா ஆமாம் போலீஸ்கார், இதுக்காக தான் எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைகள்லாம் கோவமாக இருக்கிற மாதிரி வேலி போட்டுட்டு திரியிறோம். இல்லைன்னா போகிறவன் வரவன்லாம் எங்களை தொட்டு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறது போலீஸ்கார், உலகம் அப்படி கெட்டு போய் கிடக்கு. பச்சை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நாடு போகிற போக்க பார்த்தா இந்த பயவுலைக வயசானவங்களை கூட விட்டு வைக்க மாட்டாங்க போல். அப்படி வெறி பிடிச்ச மிருகமாக தெரியுறாங்க. என்ன பண்ணுறது போலீஸ்கார்?
ஆமா கங்கா, நீங்க சொல்றது சரிதே. உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைங்க இப்படி இருக்கிறது தான் சரி. உங்களுக்கு தெரியாம வாயாடின்னு சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சு கொடுங்க.
ஆனால் அதை விடுங்க போலீஸ்கார், நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல.
சரி, ஏன் தம்பிக்கிட்ட எதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க?
அடா அதுவா, உங்கள் தம்பி மேலே எனக்கு தனிப்பட்ட எந்த வெறுப்பு விருப்பும் கிடையாது. என் தங்கச்சிக்கோ இல்லை உங்கள் தம்பிக்கோ ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தோன்னே மனசு அலை பாஞ்சிடக்கூடாது பாருங்க. அதுக்காகத்தே இதெல்லாம் ஆரம்பத்திலே வெட்டி விட்டுறணும் போலீஸ்கார், வளர விடக்கூடாது.
ஏன் எதுக்காக இப்படி சொல்றீங்க?
போலீஸ்கார், என் தங்கச்சிக்கு உங்கள் தம்பி மேலேயோ இல்லை உங்கள் தம்பிக்கு என் தங்கச்சி மேலேயோ ஏதாவது ஒரு ஆசை வந்துடுச்சுன்னா அதுக்காகத்தே. நீங்கள் எங்கே நாங்கள் எங்கே, நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு நாங்களாம் உங்கள் பக்கத்தில் கூட வர முடியாது. அதுக்காகத்தே நேற்று அப்படி கோவப்பட்டேன் அவங்கக்கிட்ட.
மிஸ் கங்கா, நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லாமா?
தாராளமாக சொல்லுங்கள்.
அன்பும் காதலும் அந்தஸ்தை பார்த்து வராதுங்க. ஏன்னா நான் சொல்றது சரிதானே? ஒருத்தவங்களை நமக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சுன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னா காதலுக்கு ஜாதி, மதம், இனம், பணம் எதுவுமே கிடையாது. புரிதல் இருந்தால் மட்டுமே போதும், காதல் மலரும்.
போலீஸ்கார், நீங்கள் சொல்கிறத வேணால் ஏதோ ஒரு நல்ல படத்துக்கு டைலாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நடைமுறைக்கெல்லாம் ஒத்து வராது. அவங்க அவங்க தகுதிக்கேற்ற மாதிரி தான் ஆசைப்படணும். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டால் கடைசியில் ஏமாற்றம் தான் வரும். என்ன நான் சொல்கிறது, சரிதானே? சரி போலீஸ்கார், எனக்கு தோட்டத்தில் வேலை கிடக்கு, நான் வாரேன்.
எதுக்காக சந்தைக்கு வந்தீங்க?
அதுவா போலீஸ்கார், மளிகை ஜாமான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். போகிற வழியில் வாங்கிட்டு போயிடுவேன்.
ம், சரி சரி, பார்த்து போங்க.
அப்புறம் போலீஸ்கார், நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க. நீங்கள் எம்பிட்டு நிறையா படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். இருந்தாலும் இந்த சிரிக்க சொன்னதை அமைதியாக கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க.
சே சே, நீங்கள் சொன்னதில் எந்த குறையும் இல்லைங்க. நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஆனால் கடைசியில் சொன்னதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன். காதலுக்கு தகுதியெல்லாம் கிடையாது.
<laughs> என்ன போலீஸ்கார் எம்பிட்டு அழுத்தமாக சொல்லுதீங்க? எந்த பிள்ளைகிட்டயோ வசமாக மாட்டிக்கிட்டீங்க போலியே.
ஹலோ போலீஸ்கார், என்னாச்சு இவங்களுக்கு? என்ன போலீஸ்காரே, நான் கேட்டதுக்கு பதிலே காணும். செத்த வழியை மட்டும் விடுங்க, நான் போய்க்கிறேன்.
ம்.
என்ன போலீஸ்கார், எந்த பிள்ளைகிட்டயோ வசமாக மாட்டிக்கிட்டீங்க போலயே.
ஆமா கங்கா, நான் மாட்டிக்கிட்டேன் உன்கிட்ட. என்னடா அர்ஜுனு, உனக்கு இன்னும் 2 நாள் லீவ் இருக்கே, எதுக்கு பாதியிலே வந்த? மகா கிட்ட என் காதுல சொல்ல போறேன்னு சொல்லிட்டு தானடா போனேன், சொன்னியா இல்லையா? சொல்லலாம் தான் போனேன். என்னடா ஒரு மாதிரி டல்லா பேசுற, என்னாச்சு? அவ பிடிக்கலன்னு சொல்லிட்டாளா? இல்லடா பாஸ்கரு, நான் என்னோட காதல அவகிட்ட சொல்லலாம் தான் போனேன். அதுக்குள்ளே எங்க அம்மா அவகிட்ட அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிறியா சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க. ம், நல்லதா போச்சு, அம்மாவே கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொன்னா மகா? சொல்றத முழுசா கேளுடா பக்கி. சரி சரி சொல்லு. எங்க அம்மா அப்படி கேட்கும் போது அவ பொசுக்குன்னு எங்க சண்முக அண்ணனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. செம்ம காமெடி. என்னங்கடா நான் நொந்து போய் உட்காந்துருக்கேன், உங்களுக்கு அது நக்கலா தெரியுதோ? சிரிக்கிறேன், தப்பா எடுத்துக்காத மச்சான். உங்க வீட்லயே நீயும் உங்க சத்யானனும் மகா தான் நிறைய படிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்க. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளை மகா எதுக்கு சண்முகனனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும்? அது மட்டும் இல்லாம சண்முகனை ஆல்ரெடி கல்யாணம் ஆனவர், ஒரு குழந்தைக்கு அப்பா. அந்த பிள்ளை எதுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும்? ஆமாடா, ஏன்? ஏன்னா அவளுக்கு ஆரம்பத்துல எங்க அண்ணனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன பிள்ளையிலேருந்தே கூடயே வளர்ந்ததுனால அவளுக்கு அவரை பிடிச்சிருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? நான் அந்த பிள்ளையை லவ் பண்றதுக்காக அந்த பிள்ளை என்னைய தான் லவ் பண்ணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அந்த பிள்ளைக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள லவ் பண்றது எந்த விதத்துலயும் தப்பு கிடையாது. நீ சொல்றது சரிதான்டா. சரி, உன்னைய பிடிக்கலன்னா சத்யானனை கல்யாணம் பண்ணிக்கலானே. ஏற்கனவே கல்யாணமானவங்களை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுது அந்த பிள்ளை? ஏன்னா அவளுக்கு சின்ன பிள்ளைலேருந்தே எங்க அண்ணனை பிடிச்சிருக்கு. அப்பா அவ சின்ன பிள்ளைங்கிறதுனால அந்த டைம்ல யாரையும் அவளை கண்டுக்கல. இப்போ எங்க அண்ணன் தனியா இருக்கிறத பார்த்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. இதுல என்னடா தப்பு இருக்கு? போங்கடா, போய் வேலையை பாருங்க. ஏற்கனவே ஒரு மனுஷன் வெந்து நொந்து போய் வந்திருக்கான், நீங்க எண்ணெயை ஊத்தி கொளுத்தி விடாதீங்க, போங்கடா. சரிடா மச்சான், கோச்சுக்கடாத. டேய் மச்சான், அடுத்தாட்டி நீ ஊருக்கு போகும்போது எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போடா. கண்டிப்பா கூட்டி போறேன். ஆனா அங்க வந்துகிட்டு மகாவில பண்ண அது இதுன்னு ஏதாவது உளறி வச்சீங்க கொண்டே விடுவேன். சரிடா, நாங்க சொல்ல மாட்டோம். சரி, ஊர்ல வேற என்னென்ன நடந்தது? 40 கோழி நடந்தது, 50 மாடு நடந்தது.
என்னடா வேற இன்ட்ரெஸ்டிங்கா எதுவுமே நடக்கலையா என்ன? சரி, உன் லைஃப்ல மகா இல்லைன்னு ஆயிப்போச்சு. வேற பிள்ளை யாரையாவது கரெக்ட் பண்ண வேண்டியதானே உங்க ஊர்லயே?
டேய், உனக்கு வேற வேலையே இல்லையாடா?
என்ன மச்சான், அவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? மகா மனசுல உங்க அண்ணன் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அப்படி இருக்கும்போது நீ வேற யாரையாவது லவ் பண்ணால?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம் லவ்வை பத்தி? லவ்ங்கிறது புரிஞ்சுக்கிட்டு வரணும். மகாவை எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவள் கேரக்டர் எல்லாமே எனக்கு தெரியும். அவள் நிறைய படிச்சிருக்கா, திறமையான பொண்ணு. அதனால எனக்கு அவன் மேலே ஒரு ஆசை இருந்தது. இப்போ அவள் எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நானே அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டாம இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து மீண்டு வந்துட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இன்னொரு லவ்னு சொல்கிற? அடுத்து எனக்கு இன்னொரு லவ் வரணும்னா என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக வரணும். நல்லா படிச்ச திறமையான பொண்ணாக இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்ப்போம், எனக்குன்னு பிறந்தவ எங்கே இருக்காளோ. அவள் வரும்போது வரட்டும்.
ம் சரிடா.
சார் நமஸ்தே சார்.
நமஸ்தே அர்ஜுன். லீவை நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணேன் சார்.
ஏன் 2 நாள் எக்ஸ்ட்ரா இருந்ததே, ஏன் வந்துட்டீங்க பாதியிலே? சரி, அதை விடுங்க, அது உங்கள் பர்சனல் மேட்டர், நான் அதை பற்றி பேச வரல. பாகிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் பார்டரில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எல்லாரும் சேர்ந்து அதை எப்படியாச்சும் கிளியர் பண்ணி விடணும்.
Okay sir, sure.
4-5 நாளாக மற்ற டீம்காரங்க அவங்க கூட சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் அவங்களால முடியல. ஸோ உங்கள் டீம் நீங்கள் அந்த சார்ஜ் எடுத்துக்கணும், ஓகேவா?
Okay sir.
அதுக்காக என்னென்ன வெப்பன்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, இன்க்ளூடிங் பீரங்கி. ஸோ எப்படியாச்சும் அந்த சண்டையை கிளியர் பண்ணி விட்ருங்க. Okay?
Okay sure sir.
Okay, take care. புது வேலை வந்துருச்சா? கொஞ்ச நேரம் சும்மா நின்று பேசிடக்கூடாதே, பொறுக்காதே அவருக்கு.
சரி சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், பார்டரில் போய் சண்டை போடணும். ஸோ கொஞ்சம் காமெடியெல்லாம் அடக்கி வச்சுட்டு ட்ரைனிங் பண்ண ஆரம்பிப்போமா?
Yes sir. Jai Hind sir.
<laughs> Jai Hind. சரி, ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay sir.
அரிசி அடி வரைக்கும் போயிருச்சே, இன்னும் கொஞ்சம் அரிசி வாங்கி போடணும். ஏமாட்டி கௌரி, எல்லாம் கௌரி.
ஆ, நான் வரேம்மா.
செவிட்டு நாயே, சீக்கிரமா வாழ, எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு கிடக்கேன்.
என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன் டி கலெக்டர் உத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தியா? வாண்ணா வரணும், புரியுதா?
சரிம்மா, என்னன்னு சொல்லு.
அந்த பக்கம் அடுப்படியில் ஒரு பெரிய உலக்கு இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
ம் சரிம்மா.
ம் ஏட்டி கௌரி, இல்லை.
என்னம்மா?
இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வா.
என்னம்மா, எதுக்காக கூப்பிட்டீங்க?
எங்கட்டி கழுத்தில் கிடந்த செயினை காணும்.
எங்கன்னு கேட்டேன். அம்மா அது
என்ன? அது தங்க செயினை எங்க டீ?
அம்மா நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்கம்மா.
என்ன டீ மழுப்புற? தங்க செயினை எங்க?
அம்மா தங்க செயின் தோப்புல வேலை பார்க்கும்போது தொலைஞ்சிருச்சுமா.
என்ன தொலைஞ்சிருச்சா? எம்பிட்டு அசால்ட்டா சொல்றவ? எம்பிட்டு தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவ.
அம்மா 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 வேணாம்மா.
செத்த நாயே,
அம்மா வேணாம்மா,
செத்த நாயே, சாவுல
வேணாம்மா, வேணாம்மா. அம்மா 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 விட்டுருங்கம்மா, வலிக்குதும்மா.
எடுப்பட்ட நாயே. உன்னெல்லாம் அடிச்சு கொன்ன கூட ஆத்திரம் தீராதடி. தங்க செயினை போய் தொலைச்சிட்டு என்ன தெனாவட்டா பதில் சொல்ற நீ?
அம்மா அம்மா விட்டுருங்கம்மா, வலிக்குதும்மா.
அம்மா நிறுத்துங்க. இதில் தலையிடாதல, ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா உனக்கு விளக்க மாத்தடிதான்.
ஆமாம்மா, கௌரி அக்கா ரொம்ப பாவம்மா, விட்டுருங்கம்மா.
எல்லாம் உங்க அக்கா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கா தெரியுமா?
அம்மா தெரியாம கீழே விழுந்ததுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்?
செத்த நாய், சூதானமா இருக்க வேணாம். 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேல, கொஞ்சம் கூட கூறு கிடையாது.
அம்மா மன்னிச்சுக்கிடுங்கம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா. இனிமே சூதானமா இருக்கேம்மா.
எனக்கு வர கோவத்துக்கு இன்னும் அடிச்சு கொல்லணும் போல இருக்கும். நீ
ஆமா ஆமா ஆமா, பாவம் விட்டுருங்கம்மா அக்காவை.
எப்படி கஷ்டப்பாடுபட்டு செங்க சுமந்து வெயிலி மல்லி கஷ்டப்பட்டு அதை வாங்கி இவ கழுத்துல போட்டு விட்டா இப்படி தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாளே.
உங்க அப்பா நம்மளெல்லாம் விட்டு போனதுக்கப்புறம்
நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டம் கொஞ்சம் கூட புரியல. எம்பிட்டு கஷ்டத்துலையும் நான் உங்களுக்கு எதுக்கிட்டி தங்கத்தில் செயின் வாங்கி போட்டேன்? பொம்பளை பிள்ளைங்களாச்சே கழுத்தில் காதில் போட்டுட்டு இருக்கட்டும் தானே. ஆனால் அது உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியலட்டி. பெரிய பிள்ளைங்கன்னு தான் பேர், ஆனால் கொஞ்சம் கூட கூரை இல்லாமல் இருக்காளுங்களே. சிறுசு என்னடானா இப்படி கூறு கட்டு தெரியுது, பெருசு என்னடானா வாய் ஆடிட்டு தெரியுது. இது ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் நான் எப்படி கரையத்த போறேன்? அம்மா மன்னிச்சுக்கிடுங்கம்மா, இனிமே கூரோடு இருக்கேம்மா.
அம்மா அழுகாதீங்கம்மா, நான் இருக்கேம்மா. நான் படிச்சு பெரிய ஆள் ஆகுறேம்மா. பெரிய ஆளாகி உங்களை காப்பாத்துறேம்மா நானு.
என் ஐயா எனக்கு கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்ற பிறந்தவனே, என் செல்வமே, உன் அக்காளுகளை நான் எப்படிடா கரையேற்ற போறேன்? ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி இருக்காளுக.
என்ன கட்டு செட்டு சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் இப்படி தெரியறாளுக.
இவளுகளுக்கு நான் எப்படி கல்யாணத்தை பண்ணி பார்க்க போறேன்? இப்படி நான் தினம் தினமும் ஒவ்வொன்றா நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மேலும் மேலும் எனக்கு ஒரு கவலையை கொடுத்துட்டு இருக்காளுக.
இப்போ போய் நான் அந்த செயினை எங்கிட்டுன்னு தேட? காசோட அருமை தெரியாம இருக்காளுங்க, உழைப்போட மதிப்பு தெரியாம இருக்காளுங்க. அம்மா மன்னிச்சுக்கிடுங்கம்மா, நான் அதை எப்படியாவது தேடி கொடுத்துட்றேம்மா. இன்னும் மாட்டி அது எவன் கண்ணிலையும் படாமல் கிடக்கு. தங்கச்சி நெட்டி எவனாவது பார்த்தா அலாக்கா தூக்கிட்டு போயிடுவான். போ, அவ்வளோதான். எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு வாச்சவனும் சரியில்லை, எனக்கு பிறந்ததுங்களும் சரியில்லை, எல்லாம் என் தலையெழுத்து.
பாவம்க்கா அம்மா, ஏன்க்கா செயினை தொலைச்ச? இனிமேலாச்சும் சூதானமா இருக்கா? அம்மா அடிச்சது வலிக்குதாக்கா?
இல்லைடா தம்பி, அம்மா அடிக்கிறது நமக்கு என்ன புதுசா? மனசுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
சரிக்கா, அம்மா அப்படிதானே எப்பயும் இப்படி புலம்புவாங்க, விடு. ஆமா, இன்னும் கங்காக்கா வேலையை விட்டு வரலையா?
இன்னும் வரலடா.
சரிக்கா, நீ வா, உனக்கு அடிபட்ட இடத்துல மருந்து போட்டு விடுதேன்.
ம் சரிடா சின்னு.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் குளிச்சுக்கிட்டுமா?
அஞ்சுமா போதும், ரொம்ப நேரம் பம்பு செட்ல குளிச்சிட்டேன். இதுக்கு மேல ஆடணும்னு வச்சுக்கோ, டாக்டர்கிட்ட கூட்டு போய் ஊசி போட்டுருவேன்.
பாப்பா நீ, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
அஞ்சு, உனக்கு வர வர ரொம்ப அடம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த பாத்தியா, உன் அப்பத்தான் வராக, அப்பதான் கூட வீட்டுக்கு போ.
அப்பனும் மகளும் இங்கேயா நின்றுட்டு இருக்கீங்க? எங்க எங்க தேடிட்டு இருக்கேன் உங்களை.
உங்க பேத்தி பம்பு செட்ல ஆடணும்னு சொன்னா அதான் கூட்டியாந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் ஆடணும்னு சொல்லிட்டு இருக்கா. என்னன்னு கேளுங்க அவளை.
அஞ்சுமா, அதான் குளிச்சிட்டீங்களே, போதும். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளேயே இருந்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கும். அப்புறம் டாக்டர் ஐயா இருக்கார்ல, அவர் பெரிய ஊச்சி எடுத்து உனக்கு குத்திடுவாரு. போங்காச்சி, நீங்களும் அப்பாவோட சேர்ந்துக்கிட்டீங்கல்ல. உங்களை யார் கூடயும் நான் பேச மாட்டேன். To to to. சேட்டக்காரி. சரி சண்முகம், அம்மா உன்கிட்ட ஒன்று பேசதான் வந்திருக்கேன். இங்க ஒரு குட்டி பாப்பா கோமா உட்காந்துக்கா, என்னன்னு கேட்காம இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கூட டூ டூ டூ.
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
ஐயா சண்முகம், அம்மா வேற என்ன சொல்லிட போறேன், என்ன கேட்டுற போறேன்? சரி, முந்திதான் எந்த பொண்ணும் அமையல, அதனால சரி உன் தலையெழுத்து என்னமோ அப்படியே நடக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்பதான் மகா உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காளையா, நீ ஏன் இப்படி முரண்டு பிடிக்கிற?
ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு வேற வேலையே கிடையாதாம்மா? நான் தான் ஆரம்பத்துல இருந்து இன்னொரு கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டே இருக்கேன்ல, அப்புறம் ஏமா என்னை இப்படி போட்டு தொந்தரவு பண்றீங்க? இது ஒண்ணு பண்ணிருங்க, ஆ ஊன்னு அழுக வேண்டியது.
என்னையா யார் மனசே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீ கல்யாணம் பண்ணாதான் சத்யாவும் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றியா? உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மகா சொல்லுதா? இப்படி எல்லாரும் உன்னை நம்பி உட்காந்துருக்காங்க, நீ மட்டும் இப்படி இருக்கியே. கொஞ்சம் மனசு மாறி சண்முகம், உன் பொண்டாட்டியும் நினைச்சுக்கிட்டு வாழ்றது நியாயமா இருக்கா?
அவளுக்கு உன் கூட வாழ கொடுத்து வைக்கல. அப்புறம் இன்னமும் ஏன் அவளையும் நினைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு ஒரு பொண்டாட்டி வேணாயா? நம்ம அஞ்சு குட்டிக்கு ஒரு அம்மா வேணும் இல்லையா? அதுக்காவது மகாவை கல்யாணம் பண்ணிக்கோயா. உன் தம்பி நீ கல்யாணம் பண்ணாதான் பண்ணுவேன்னு நினைக்கிறியா? அந்த பிள்ளை மகா உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நிற்கிறா. நம்ம அஞ்சு குட்டிக்கு ஒரு அம்மா இல்லை. இப்படி எல்லார் வாழ்க்கையும் உன் கையில தான் இருக்கு, உன் சம்மதத்தை தான் இருக்கு. தயவு செஞ்சு அம்மாக்காக மகாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கோயா. உன் அப்பா உன்னை நினைச்சு நைட்டு பூரா எப்படி உட்காந்து வருத்தப்படுறாங்க தெரியுமா? ஏன் யாரையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சரி விடியா, உன்னை நான் தொந்தரவு பண்ணல, அம்மா இனிமே கேட்கல, நான் வரையா.
அம்மா.
என்னையா?
சரி, உங்க விருப்பப்படியே பண்ணுங்க.
மகாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டியாயா?
ஆமா, உங்க இஷ்டப்படி நடத்துங்க.
ஐயா சண்முகம், நீ நெசமாத்தான் சொல்லுதியா? நான் பாக்குறதெல்லாம் நெசந்தானா?
ஆமாம்மா, நான் சொன்னது நான் சொன்னேன். நான் மகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
அம்மாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, இப்பவே போய் ஜோசியர்கிட்ட என்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு பார்த்து கல்யாணத்தை வச்சிருவோம்.
ம் சரிம்மா, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே செய்யுங்க.
நம்ம தானே நாளைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியா? அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தா?
இல்ல, இன்பாவை தேடுதான், அதனால வரேன்னு சொல்லிட்டா. இன்பாவும் கூப்பிட போயிருக்கான்.
ம் சரிம்மா.
சரிப்பா, இந்த சந்தோஷமான விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லுதே.
<laughs> சரிம்மா, போகும்போது அஞ்சு கூட்டிகிட்டு போங்க.
ம் சரியா. இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேண்டும், நீ போதுமே. சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே.
<laughs> போப்பிள்ளன்ட்டு.
மாமோய், வெக்கம் நான் படணும், நீங்க படுறீங்க. நில்லுங்க மாமோய்.